நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. சிவத்தின் அருள் வடிவாய் வந்து இவ்வுலகமதை உம் திரு கரங்களாய் உயர் நிலை கொண்ட உண்மையான புண்ணிய யுகமாக வடித்து கொண்டிருக்கின்ற சித்தனே, உம்மை அகமகிழ்வோடு அதிகாலை வேளையில் ஓடி வந்து வாழ்த்த வந்தோம் யாம் தத்தாத்திரி என்று அருள்நிலையாய் என்னாமம் உரைத்து உன்னாமத்தில் இருக்கின்ற அருள்நிலை ஆற்றல் எதுவென்பதை உரைக்க அகமகிழ்ந்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் தத்தாத்திரியன். உன்னாமத்தின் ஆற்றல் சிவமகா வாலை சித்தன் சிவத்தின் ஆற்றல் கொண்டவன், சிவத்தை விடவும் சூட்சமத்தில் உயர்நிலை கொண்ட ஆதி சிவத்திலிருந்து இதுவரை இருக்கின்ற அனைத்து சிவத்தினுடைய ஒட்டுமொத்த புண்ணிய ஆற்றல்களையும் உள்ளுக்குள் ஒன்றடக்கி வலம் வருகின்ற சித்தனே வாலை சித்தன். அச்சித்தனுக்குள் இருக்கின்ற அபரிவிதமான ஆற்றல் அவன் நாமத்தை உரைக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அதிர்வலைகளினால் அப்பிரபஞ்சத்தை ஆளுகின்ற ஆற்றலையும் ஒருவன் பெறலாம். ஆனால் அவன் உரைக்கின்ற நிலையும் அந்நிலைக்கு அவன் கொண்டிருக்கின்ற சரணாகதியும் தான் அவ்வாற்றலை ஒரு மானிடன் உரைக்கின்ற பொழுது உட்கிரகிக்க அனுமதி வழங்கப்படுகின்றது. அவ்வாறு ஒருவன் சரணாகதியோடு உண்மை நிலை கொண்டு யுகமாற்ற நிலையின் மீது அன்பு கொண்டு அனைத்து உயிர்களும் தம்முயிர் போல் நினைத்து ஒருவன் வலம் வருகின்ற பொழுது உன்னாமத்தை அவன் எக்கணத்தில் எந்நேரத்தில் எந்நிலையில் அமர்ந்து உரைத்த பொழுதும் அவனுக்கு வேண்டிய அனைத்து நிலைகளும் நல்நிலைகளாகவே நிகழ்ந்தேறும். அவன் யுகமாற்ற நிலைக்கு ஏதேனும் வேண்டி நின்றால் அது அந்நொடியே நிகழ்வதற்கான ஆற்றல் அவனுக்குள் உன்னாமத்தை உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் பகிரப்படும். அந்நிலையின் மூலமாக அவன் நிலை உயரும். அவன் நிலை உயர்வதின் மூலமாக யுகமாற்ற நிலை வேறு ப ஒரு பரிமாணத்தில் வேறு விதமாக பயணித்து கொண்டிருக்கும் என்ற அதிசூட்சமது உம் சீடர்களுக்கு உம்மை நம்புகின்ற மாந்தர்களுக்கெல்லாம் வரமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்நிலையை பயன்படுத்தி கொள்ளாமல் தான் இன்று இருக்கின்றார்கள் உம்மை சாடி இருக்கின்ற மாந்தர்கள் என்ற நிலைதனை கண்டோம். தத்தாத்திரியன் அதை உரைத்து விட்டோம். இதை கேட்பவர்களாவது இனி உயர்நிலையாக யுகமாற்ற நிலை எதுவென்பது அந்நிலையின் மீது அன்பு கொண்டு அனைத்து உயிர்களும் இன்று கலியுகத்தில் துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. நீர் மட்டுமல்ல, உம்மோடு இணைந்தவர்கள் மட்டுமல்ல, நீர் கண்டவர்கள் மட்டுமல்ல, நீர் காணாத பல கோடிக்கணக்கான மாந்தர்கள் இக்கலியுகத்தில் களி என்ற பேயிடம் அகப்பட்டு வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் மாற வேண்டும், அவர்களுக்கெல்லாம் வழி வேண்டுமென்றால் ஆதி இறைநூலை தாங்கிய சிவமகா வாலை சித்தனை திருக்கரங்களின் மூலமாக அவன் வார்த்தெடுத்து வைத்திருக்கின்ற சிவசபையை உலகறிய உங்களால் முடிந்த மட்டும் ஒரு முயற்சி செய்யுங்கள். அம்முயற்சிக்கு பல்வேறு கணங்கள் துணையாக இருக்கும். செய்வது ஒரு கடுகளவு முயற்சியாக இருப்பினும் உங்களுக்கு இமையளவு பயனை கொடுக்கும்.
இமயத்தையே உங்களுக்கு பயனாக கொடுத்துவிடும் சிவசபை என்ற சூட்சமத்தை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒருவன் சிவசபையை பற்றி ஒரு முறை ஒரு மாந்தனுக்கு உரைக்க எண்ணினால் எண்ணுகின்ற பொழுதே கணங்கள் அவனை சூழ்ந்து கொள்ளும். ஏனென்றால் அதனை உரைப்பதற்கு எத்தனை தடைகள் வரும் என்பது சித்தா உமக்கு அறிந்ததே. அவ்வாறு சிவசபையை பரப்புகின்றதற்கு பல்வேறு வினை தடைகளெல்லாம் வரும். எனவே அதனை பரப்ப ஒரு சீடன் ஒரு மாந்தன் எத்தனைக்கின்ற பொழுது அவனுக்கு வினைகள் சூழத் தொடங்கும். அது அவனை சபையை பற்றி வெளியில் பரப்ப விடாது வருகின்ற மாற்று வேற்று நிலைகள் அவையெல்லாம் அகற்றி அவனை காக்க வைத்து ஒரு மாந்தனுக்காவது சபையை பற்றி எடுத்துரைக்க வைக்கின்ற பொழுது எடுத்துரைக்க வைக்கின்ற பொழுது அதை எடுத்துரைக்கின்ற செயலை அவன் செய்கின்ற பொழுது அபரிவிதமான ஆற்றல் சிவசபையிலிருந்து கொடுக்கப்பட்டு அவனுடைய சந்ததியையே அவன் உரைத்த ஒரு மாந்தனுக்கு சிவசபையை பற்றி உரைத்த ஒரு நிலைக்கு அவன் சந்ததியை அவன் அறியாத நிலையிலும் அவனை சூழ்ந்த கணங்களெல்லாம் சதா அவனை நின்று காத்து நிற்கும். அதனைவிட உயர்வரமாக சிவசபையை பற்றி உரைத்த மாந்தன், வாலை சித்தனை பற்றி உரைத்த மாந்தன், வாலை சித்தன் நாமம் இருக்கும் இடத்தில் பிரபஞ்சமே இருக்கும், கைலாயம் இருக்கும், சிவபார்வதி அமர்ந்திருப்பார், ஆனைமுகன் உட்பட அனைத்து பரிவார தெய்வங்களும் ஆறுமுகனும் ஆற்றலாய் வேல்கொண்டு அமர்ந்திருப்பான் என்ற நிலை இருக்க, அவனே சபையாக மாறி நிற்கின்ற, அவனே இமயமாக மாறி நிற்கின்ற, அவனே கைலாய நிலை கொண்ட நாதனாகவும் மாறி நிற்கின்ற அருள் வரத்தை சிவசபை அபரிவிதமான ஆற்றலாய் கொடுத்து நிற்கின்றது. அந்நிலையின் மூலம் பலனது இயல்பில் கிட்டுவதற்கு காலம் எடுக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அப்பலனை அனுபவிப்பதற்கான வினை நிலைகள் இருக்க வேண்டுமே. ஒருவனுக்கு கோடி புண்ணியம் இருக்கலாம், ஆனால் அவன் செய்த ஒரு தீய கர்மவினை அக்கோடி புண்ணியத்தையும் தடுத்தாட்கொண்டிருக்கும். இத்தீய கர்மவினை அவனை விட்டு என்று அகல்கின்றதோ, அல்லது என்று ஒரு சித்த மார்க்கமதிலோ அல்லது இறை மார்க்கமதில் சென்று அவனுடைய அத்தீய கர்மவினையை குறைக்க முயற்சிக்கின்றானோ, எப்பொழுது ஒரு கர்மவினை அவனை விட்டு அகல்கின்றதோ அவன் செய்த பல்வேறு ஜென்மாந்திர புண்ணியங்கள் எல்லாம் அவனை வந்து சாடி நிற்கும். இந்நிலைக்கு தான் இக்கலியுகத்தில் போராடி கொண்டிருக்கின்றது சிவசபை. பல்வேறு மாந்தர்கள் செய்த புண்ணியம், செய்ய போகின்ற புண்ணியங்களை எல்லாம் கணக்கெடுத்து வைத்து கொண்டு அந்நிலையின் பால் அவர்களுக்கு எந்நிலை உயர்நிலையை கொடுக்க வேண்டும், அவ்வுயர்நிலையை கொடுப்பதற்கு அவர்களுக்கு இன்று என்ன செய்ய வேண்டும், அவர்கள் என்ன செய்தால் அவர்களுடைய தீய கர்ம வினைகள் மிக எளிதாக அகன்றுவிடும் என்ற நிலையை பார்த்து அவர்களுக்குள் அதனை உணர்த்து, அல்லது சிவசபையில் இருக்கின்ற மாந்தர்களின் மூலமாக உணர்த்தி கொண்டிருக்கின்றோம்.
சிவசபையை நாடி வந்த ஒரு மாந்தனை கண்டு அவர்கள் உரையாடுவார்கள். இவன் உரைப்பான் ஒரு நிலையை, அந்நிலையை அவர்கள் செய்தால் கூட அவனுடைய தீய கர்ம வினைகளெல்லாம் மிக வலுக்குன்றி அந்நிலையிலிருந்து அவன் வெளிப்படுவதற்கு ஒரு நிலை ஆற்றல் சிவசபையில் அச்சீடனின் மூலமாக அம்மாந்தர்களுக்கு வழங்கப்படும் பொழுது அந்நிலையில் இருந்து அவர்கள் உயர்நிலை கொண்ட அப்புண்ணிய ஆற்றலை கிரகிக்கக்கூடிய மாந்தர்களாக மாறப்போகின்றார்கள். அந்நிலைக்கெல்லாம் உயர்நிலையாக உம்முடைய கணங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றன. இவ்வாறு ஒரு மாந்தனுக்கே இத்தனை படிநிலைகளை தாண்டிதான் அதனை செய்ய வேண்டுமென்றால் யுகமாற்றம் எத்தனை சிக்கலான ஒரு நிலை. அதை மிக எளிதாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் மாந்தர்கள். ஏதோ யுகமாற்றமாம், நூல் கொடுத்து விட்டார்களாம், நூலிலிருந்து உரைக்கின்றார்களாம், இனி நாங்கள் தான் ஆளப்போகின்றோமாம், இனி சிவமகா வாலை சித்தன்தான் அனைத்தும் என்றால் எவ்வாறு அனைத்துமாக இருப்பான்? அனைவரையும் அவன் கண்டு கொண்டிருக்கின்றான். அவன் நாமம் கூட அறியாத மாந்தர்களில் உயர்நிலை கொண்டவர்களையும் கண்டிருக்கின்றான். தாழ்நிலை இழிநிலை கொண்டவர்களால் சபைக்கு இன்றிலிருந்து பத்து வருடம் பதினைந்து நூறு வருடம் கழித்து கூட ஏதேனும் ஒரு மாந்தன் பிறப்பெடுத்து வந்து இவனால் வினை வருமா என்ற நிலையை எல்லாம் ஆராய்ந்து அந்நிலைகளை எல்லாம் எவ்வாறு தட்டி அதிலிருந்து சபை வளர வேண்டும் என்ற நிலையை எல்லாம் சூட்சமத்தில் கணக்கிட்டு கொண்டிருக்கின்றான் வாலை சித்தன் என்ற பெரும் கணக்காளனாக இருந்து கொண்டிருக்கின்றவனை தாண்டி என்ன செய்துவிட முடியும் இக்கலியால்? எவ்வாறு பல்வேறு நிலைகளில் பரிமணித்து கொண்டிருக்கின்ற சிவசபையின் ஆற்றல், அச்சிவசபையின் ஆற்றலாக இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் திருநாமத்தை உரைக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகிக்கின்ற ஓர் ஆற்றல் கொடுக்கப்படும். அந்நிலையை பிடித்து வைத்து கொண்டு பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகித்து உங்கள் வினைகளை தவ நிலைகளின் மூலமாக நீங்களே அழித்து கொண்டு யுகமாற்ற நிலைக்கு பணி செய்கின்ற பொழுது பல ஜென்ம செய்த பாவங்களெல்லாம் இஜென்மத்திலேயே அழிக்கின்ற உயர் சூட்சம நிலையையும் சிவசபை அருள்நிலை ஆற்றலாக கொடுக்கின்றது, அமரத்துவத்தை கொடுக்கின்றது. அதனால்தான் சிவசபையின் மீது பல மாற்று வேற்று நிலை கொண்ட நல்கணங்களுக்கே சில நேரங்களில் கோபம் வந்திருக்கின்றன. ஏனென்றால் பலர் பல வருடங்கள் தவம் செய்து சிரஞ்சீவி நிலைதனை பெறுகின்ற பொழுது இங்கு வருவான், சித்தனை உணர்வான், அந்நிலைக்கு அவனுக்கு அந்நொடியே சிரஞ்சீவி பதவி கொடுப்பது எவ்வகையில் தகும் என்று வாதிட்டு கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அவற்றிற்கும் தெரியும், வாதம் ஒரு நாளும் ஓயப் போவதில்லை, அவன் கொடுக்கத்தான் போகின்றான், நாம் அதனை வேடிக்கைத்தான் பார்க்க முடியும் என்று கணங்களும் சீறுகின்ற கணங்களெல்லாம் சீர்பட்டு அமைதியாக அமர்ந்து நிற்கின்றன. அவ்வப்பொழுது சீற்றம் வரும். ஏனென்றால் வருகின்ற மாந்தன் களிமாந்தனாக இருப்பான். சித்தன் பார்ப்பது அவன் இன்றிலிருந்து இருபது வருடங்கள் கழித்து சபைக்கு அவன் செய்ய போகின்ற தொண்டை எண்ணி நின்று அவன் செய்கின்ற இழி நிலைகளையெல்லாம் பொறுத்து நின்று சிரஞ்சீவி பதத்தை இன்றே அவனுக்கு கொடுத்து அவனை மெதுமெதுவாக ஆசிகள் உரைத்து அவனுக்கு அன்பு காட்டி அவனை திருத்தி நல்நிலை மாந்தனாக மாற்றி அமைப்பதே சிவசபையின் நோக்கம். அதைதான் சித்தன் செய்வான். ஆனால் கணங்கள் அதனை நோக்காது அந்நிலையில் வருகின்ற மாற்று வேற்று நிலைகளை மட்டுமே நோக்கி நின்று கோபம் கொள்ளும். இவ்வாறு கணங்களுடைய சீற்றத்தையும் ஒரு பக்கம் ஆழ்த்தி கொண்டு நல்நிலை மாந்தர்களை எவ்வாறு காக்க வேண்டும் என்பதையும் பார்த்து கொண்டு உயர்நிலை கொண்ட தேவ நிலைக்கு உயர தகுதி கொண்ட மாந்தர்கள் எவரெல்லாம் இருக்கின்றார்கள், அவர்கள் சபை நாடி வர என்னென்ன தடைகள் இருக்கின்றன அவற்றை விளக்குவது, தீ மாந்தர்களினால் சபைக்கு வருகின்ற தீ நிலைகளையெல்லாம் அகற்றுவது என்ற பல்வேறு நிலைகளில் யுகமாற்றத்தை செய்து கொண்டிருக்கின்ற சித்தனுடைய ஆற்றல் அவ்வளவு எளிதாக பிறரால் தகர்க்க ஒண்ணா நிலைதனில் இருந்து விடுமோ? மிக எளிய நிலை கொண்ட வடிவில் சித்தன் அமர்ந்திருந்தாலும் பிற மாந்தர்களினால் சிவசபைக்கு எவ்வித பாதிப்பும் வராத வகையில் அரண் சூட்சமத்தில் அமைத்து காத்து கொண்டிருக்கின்றான். யுகமாற்றம் என்ற ஒரு நோக்கத்தில் செல்கின்றான். அந்நோக்கத்தில் எவரெல்லாம் செல்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தாம் பெற்ற ஆற்றலை கொடுத்து அவனையும் வாலைச்சித்தன் எனவே அருள் பட்டமிட்டு வழங்கி வருகின்றான். சூட்சமத்தில் இயல்பு நிலையிலும் இனி வழங்குவான். சித்தனென்ற நிலை மாறி வாலை சித்தன் என்று எவரெல்லாம் யுகமாற்றத்தின் மீது துளியளவு சஞ்சலம் கொள்ளாது அந்நோக்கத்தை தன்னோக்கமாக ஏற்கின்றார்களோ அவர்களையெல்லாம் வாலை சித்தன் என்ற திருநாமமும் வாலை சித்தனை சூட்டி அகமகிழ்கின்ற அருள் காலமெல்லாம் நிகழப்போகின்றது. அந்நிலை நிகழும் பொழுது சபை நகலும், சபையினுடைய ஆற்றல் அபரிவிதமாக இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது காண்கின்ற ஒவ்வொரு மாந்தனும் சித்தனுடைய ஆற்றல், சிவசபையின் ஆற்றல், சிவசபை சீடனுடைய ஒரு ஆற்றல். நூல் தாங்க வேண்டுமென்றல்ல, நூலை தாங்காத அமைதியாக எண்ணிலை காட்சிகளை கூட காணாது சித்தன் மீது சரணாகதி கொண்டிருந்தால் அவன் நாவிலிருந்து வருகின்ற வார்த்தை கூட அபரிவித பிரபஞ்ச அதிர்வு கொண்ட ஆற்றலாய் பிணி நீக்கும் வார்த்தையாகவும் மாறியிருக்கும். ஒருவருக்கு பிணியை வர வைக்கின்ற சாபத்தை கொடுக்கின்ற வார்த்தையாக கூட அது மாறியிருக்கும். எனவே சீடர்களுடைய மனம் கோணுகின்றவாறு எக்களிமாந்தன் எப் நிலை செய்தாலும் அந்நிலைக்கு அவர்களுக்கு சாபம் சிவசபையிலிருந்து வழங்கப்படுவதல்ல, அது தானாகவே பிரபஞ்சத்திலிருந்து வழங்கப்பட்டுவிடும். அவர்கள் செய்த கர்ம வினை அவர்களுக்கு சாபமாக சென்று சாடிவிடும் விரைவாக என்ற நிலையை சூட்சமமாய் எடுத்துரைக்க வைத்தவனே. இவ்வாறு எவரெல்லாம் சிவசபைக்கு எதிராக முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாம் சிவசபை சாபமிட வேண்டியதல்ல. அவர்கள் தீவினைகளெல்லாம் விரைவாக வந்து அவர்களை சாபமாக பற்றி கொண்டு அவர்களுக்கு சரணாகதி சிவசபையின் மீது வரும் வரை அச்சாபத்திற்கு விமோச்சனம் இல்லாது அலைந்து கொண்டுதான் இருப்பார்கள், எத்தனை ஜென்மாந்திரங்கள் பிறவி எடுத்தாலும் என்ற நிலையை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி, எனவே உம்முடைய ஒவ்வொரு சீடர்களும் உயர்நிலையாக யுகமாற்ற நிலையை மீது கருத்து கொண்டு அப்பயணத்தின் மீது அவர்கள் செல்கின்ற பொழுது உயர்நிலை கொண்ட ஆற்றலை நீர் பகிர்வீர். அந்நிலையின் மூலமாக இகலோக இல்லற நிலைகளை வாழ்வதற்கு தேவையான தேவைக்கு அதிகமான செல்வங்களும் அச்செல்வ நிலைகளின் மீது யுகமாற்ற நிலைகளை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்பகரமான இல்லற நிலைகளும் அருள் ஆற்றல் நிறைந்த தெய்வீக நிலை கொண்ட சித்த நிலையில் உயர்ந்து வலம் வருகின்ற ஆற்றலும் சித்தனென்ற ஒட்டுமொத்த அவனுடைய சந்ததியே சித்த சந்ததி என்று பேரெடுக்கின்றவாறு உயர்நிலை கொண்ட வரங்களை எல்லாம் சிவசபை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது, கொடுத்து கொண்டும் இருக்கின்றது. பெறுங்கள் என்பதை உரைக்கத்தான் இத்தனை நாளிகை யாம் அமர்ந்து உரைத்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே உன்னாமத்தை உரைத்து அகத்திய நாமத்தை உரைத்து என்ன வேண்டுமென்றாலும் நல்நிலை நோக்கத்தில் செய்தால் அது நல்நிலையாகவே நிகழ்ந்தேறும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். உன்னாமத்தை உரைத்து உன்னால் அமர்ந்தா உண்ணாமல் அமர்ந்தாலும் என்னாலும் எவ்வித நலிவும் வராது தேகத்திற்கு என்ற அதிசூட்சம உயர்நிலையையும் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உன்னாமத்தை தன்னாவால் எவனெல்லாம் உரைக்கின்றானோ அவனெல்லாம் உண்ணாவாக மாறி நிற்பான். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவர் அவன் அண்ணாமலையின் அருள்வடிவு நிலை கொண்டவனாக மாறி நின்று உயர்நிலை கொண்ட தேவ நிலைக்கு நிகரான ஆற்றலை ஒரு மனித சரீரத்தில் உம்மை அடைந்ததினால் உன்னாமத்தை உரைப்பதினால் மட்டுமே பெறுகின்ற அருள் நிகழ்வு நிகழும். அவ்வாறு அவன் தேவர்களுக்கு நிகரான ஆற்றலை பெறுவானாயின் அவனாற்றல் என்னவாக இருக்கும்? அவர்களை காண தேவர்களே வந்து நிற்பார்கள். தோழர்களாக, அவனுடைய நண்பர்களாக, அவனுடைய உறவாளர்களாக சிவசபையுடைய உயர்நோக்கத்தில் பயணிப்பவனோடு யாம் இணைந்திருந்தால் எமக்கு பெரும்பேறல்லவா என்று தேவர்களே உம்முடைய சீடர்களோடு வந்து இணையாக துணையாக நின்று இவ்யுகமாற்ற பணிதனை செய்து அவர்கள் அப்பணியை மா உம்முடைய சீடன் செய்கின்ற பொழுது அவனுக்கு துணையாக வந்து அதனை செய்வதன் மூலமாக ஒரு புண்ணியம் கிடைக்குமே, அதனை தேவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்வார்கள். அந்நிலையின் மூலமாக அவர்கள் தெய்வ நிலையில் தேவ நிலையிலிருந்து மேலும் அதில் தேவர்களுடைய நிலையில் பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. அந்நிலையில் எவ்வாறு வெவ்வேறு நிலையில் அவர்கள் புண்ணிய ஆற்றலை உம்மோடு இணைந்த சீடர்கள் செய்கின்ற பொழுது கிடைக்கின்ற ஆற்றலை பகிர்ந்து பெற்று அதன் மூலமாக உயர்கின்ற நிலையெல்லாம் நிகழப்போகின்றது. அந்நிலையை சிவசபையிலிருந்து தாரை வார்த்து கொடுக்கின்ற சித்தனே, தன்னிறைவு கண்டவனே, யுகமாற்றத்தை புண்ணிய யுகமாக நிறைக்க வந்தவனே, நல்நிலையாய் உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தமடைந்து அதிகாலை என்ற பொழுதும் அந்தி மாலையாக இருக்கின்ற பொழுதும் எந்நேரத்தில் எந்நூலில் எம்மை அழைத்தாலும் தத்தாத்திரி அகமகிழ்வோடு அக்கணமே வந்து உம்மை வாழ்த்துவது மட்டுமல்ல, நீர் வினவுகின்ற எவ்வினாவாயினும் அகமகிழ்வோடு அதற்கு பதிலுரைத்து அமர்வோம் என்ற நிலைதனை உமக்கு வாக்காக கொடுத்து அமர்கின்றோம். தத்தாத்திரியன் நீர் வாழி என்று வாழ்த்தி சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி.